மயூஷிகா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இந்த சுற்றுல என்ன தலைப்பு?
கர்ணன்.
ஓ, கர்ணன் அப்படிங்கிற ஒரு அற்புதமான திரைப்படம். மயூஷிகா பேச தயாரா இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களோடு இது உங்களுக்கான நேரம், சிறப்பா பேசுங்க.
நடிகர் திலகம் நடித்த இல்லை இல்லை கர்ணனாகவே வாழ்ந்த திரைப்படத்தை பற்றி பேச வந்திருக்கிறேன். தலைப்பு கர்ணன். இலக்கியத்தை இலகுவாக படிக்காத பாமரனுக்கு கூட போய் சேர்ந்த படம் கர்ணன். சூரியன் வரம் கொடுத்து குந்தியின் மடி புரிந்து சூத்திரனாய் வளர்ந்தவன். வில் ஆற்றலின் மேம்படவே துரோணரிடம் போய் நின்றவன். அவன் சொல் ஆற்றலின் முன் தோற்றவன். இருந்தும் சுயம்புவாய் எழுந்து நின்றவன். பாண்டவர்களுக்கு மூத்தவன், கௌரவர்களால் கௌரவிக்கப்பட்டவன், அறத்தையும் அறத்தையும் தன்னகத்தே கொண்டவன். அவன் வரலாற்றை பட்டி தொட்டி எங்கும் கொண்டு போய் சேர்த்த படம் கர்ணன். இந்த திரைப்படத்தில் ஒரு காட்சி. கர்ணன் செய்த தர்மம் அவன் உயிரை காத்து நின்ற போது கிருஷ்ணன் கர்ணனிடம், நீ செய்த புண்ணியங்களை எல்லாம் எனக்கு தாரை வார்த்து கொடுப்பாயா என்று கேட்கிறார். அதற்கு கர்ணன் தன் மார்பில் வழிகின்ற ரத்தத்தை எடுத்து தாரை வார்த்து கொடுக்கிறார். அப்போது கிருஷ்ணன், நான் கேட்டதை நீ கொடுத்து விட்டாய், உனக்கு ஏதாவது வேண்டுமா கேள் என்று கேட்டபோது, நாம இருந்திருந்தால் என்ன செய்திருப்போம், உயிர் பிரியும் தருணத்தில் என் உயிரை காப்பாற்று என்று கேட்டிருப்போம். ஆனால் கர்ணன் கேட்டான், ஏழு ஏழு பிறப்பும் இல்லை என்று வருபவர்களுக்கு இல்லை என்று உரையா இதயம் நீ அளித்தருள்க என்று. கர்ணன் இறந்தபோது தர்ம தேவதை வந்து அழுகிறாள், குந்தி தேவி வந்து அழுகிறாள். அப்போது தர்ம தேவதை குந்தியிடம், நீ ஏமா அழுகிற, உனக்கு இந்த பிள்ளை போனா இன்னும் ஐந்து பிள்ளைங்க இருக்காங்க, ஆனா இந்த உலகத்திலேயே எனக்காக இருந்த ஒரே மகன் இறந்துட்டானே என்று அழுந்ததாம் தர்ம தேவதை. மழை கொடுக்கும் குடையுமோர் இரண்டு மாதம், வயல் கொடுக்கும் கொடையுமோர் மூன்று மாதம், பசு வழங்கும் கொடையுமோர் நான்கு மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கு நாளும் மாதம். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் கர்ணனின் கரங்கள். இடது கை கொடுப்பது வலது கைக்கு தெரியக்கூடாது, வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாது என்று கெடுத்து கெடுத்து வாழ்ந்த இந்த சமுதாயத்தில் கொடுத்து கொடுத்து வாழ்ந்தவன் கர்ணன். ஆம், ஈ என்றால் ஈகை, கையால் கொடு என்பதை உலகிற்கே வெளிச்சம் போட்டு காட்டிய திரைப்படம் கர்ணன். உன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுத்தால் தர்மம் உன் உயிரை காப்பாற்றும் என்பதற்கான சிறந்த உதாரணம் இந்த திரைப்படம். சேமித்து வைத்த பணத்தை எங்கு வைத்தால் பத்திரமாக இருக்கும் என்ற கேள்விக்கு வள்ளுவர் பதிலளிக்கிறார். நீங்கள் சேமித்து வைத்த பணத்தை எங்கு வைத்தால் பத்திரமாக இருக்கும் தெரியுமா? பசிற்றவரின் வயிற்றில் வைத்தால் அது நிரந்தரமாக இருக்கும் என்று. அற்றார் அழிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றார் பொருள் வைப்புலி என்று. நவீன கலியுக கர்ணன்களை பட்டியலிடவா? பிச்சைக்காரர்களுக்கெல்லாம் மறுவாழ்வளித்துக் கொண்டிருக்கிறார்களே kovai யை சேர்ந்த இளைஞர்கள். நடமாடும் தர்மசாலையாக மாறியுள்ளதே வேளச்சேரி சாலை. ஊனமுற்றவர்களுக்கெல்லாம் உதவி செய்து கொண்டிருக்கிறாரே மதுரையை சேர்ந்த சுரேஷ். தன் பகுதியில் இருக்கின்ற பதினைந்து ஏழை குழந்தைகளுக்கு கல்வி என்ற செல்வத்தை அளித்துக் கொண்டிருக்கிறாரே திருப்பூர் காவல்துறை அதிகாரி நர்மதா. கோடியில் புரண்டாலும் கோடியில் புரண்டாலும் கோமணம் கூட கூட வராது. கொள்கையை வகுத்திடு, தர்மம் செய்திட. நன்றி.
ஒரு அழகான திரை காவியத்தை தன்னுடைய உரை காவியமாக இங்கே வழங்கி இருக்கிற மயூஷிகாவுக்கு ஒரு உற்சாகமான பாராட்டுகள். உங்களுடைய பேச்சுக்கு நடுவர்களுடைய மதிப்புரைகளை கேட்கலாம். அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
முதலில் ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு. இதை விட ஒரு கர்ணன் பாத்திரத்தை மூணு நிமிஷத்துக்குள்ள பாத்திர படைப்பை சொல்லி எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்திருந்தா சராசரி பேச்சாளர். அதை நல்லா சொன்னதுனால சூப்பர் பேச்சாளர். ஆனால் இன்றைய சென்னை மாநகரத்து வேளச்சேரியில் ஒருவர் தினசரி அன்னதானம் பண்ணுவதையும் kovaiயில் இருப்பவனையும் சேர்த்து சொன்னதினால் நீ சூப்பர் டூப்பர் பேச்சாளர்.
அழகான வாழ்த்து செய்தியை இந்த மன்றத்தில் நினைவூட்டி பேசியிருக்கிற அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
உன்னுடைய மிகப்பெரிய பலம் என்ன என்று நான் கருதுவது, நீ இதிகாசம் பற்றி பேசலாம், புராண கதை பற்றி பேசலாம், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த சம்பவத்தை பற்றி பேசலாம், அல்லது அப்போது ரொம்ப உயர்வாக கருதப்பட்ட ஒரு விழுமியத்தை நீ எடுத்துக்கொண்டு பேசலாம். என்ன பேசினாலும் எப்படியோ அதை நிகழ்காலத்தில் நடக்கின்ற ஏதோ ஒரு நிகழ்வோடு நீ அழகாக பொருத்தி மக்களிடத்தில் கொண்டு சேர்த்து விடுகிறாய். அது ரொம்ப சிறந்த ஒரு பண்பு. அது உன்னுடைய ஒரு தனித்தன்மை என்று நான் நினைக்கிறேன். அதை ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. சரளமான ஒரு ஆற்றொழுக்கான ஒரு நடை, எங்கேயும் வந்து ஒரு தயக்கமோ அல்லது ஒரு மயக்கமோ எதுவுமே உனக்கு இல்லை. என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இந்த கர்ணன், நீ அந்த பாத்திரம் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது, எப்படி அந்த போர்க்களத்தில் இறுதி கண் கர்ணனுடைய இறுதி நொடிகள் அமைந்தன என்பதையெல்லாம் ரொம்ப அழகாக சொன்ன. ஆனால் அந்த அவ்வளவு நீண்ட காட்சி விவரிப்புகள் தேவையில்லையோ என்று தோன்றியது. கர்ணன் என்ன கொடை தந்தான் அந்த படத்துல நீ சொன்ன. ஆனால் நாங்கள் இன்னும் அதிகம் எதிர்பார்த்தது கர்ணன் உனக்கு தந்தது என்ன, கர்ணன் உனக்களித்த கொடை என்ன என்பதை நீ சொல்லியிருந்தால் இன்னும் உன்னுடைய பேச்சு வந்து இன்னும் அழகாக இருந்திருக்கும். நன்றாக இருந்தது. அது இன்னும் சிறப்பாக இருந்திருக்குமானா, இப்போ நீ யதார்த்தமா இன்றைய வாழ்க்கையில நடக்கிற சம்பவங்களை சேர்த்து சொன்ன, சிறப்பாக இருந்தது. உன்னுடைய வாழ்க்கையோடையும் நீ கர்ணனை இணைத்து ஏதேனும் சொல்லியிருந்தால் இன்னும் அது உன்னுடைய பேச்சுக்கு அடர்த்தியை கூட்டியிருக்கும் என்பது என்னுடைய கருத்து. வாழ்த்துக்கள்.
ஒரு அழகான மதிப்புரைகளையும் நல்ல வழிகாட்டுதல்களையும் வழங்கியிருக்கிற நடுவர்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நன்றி சொல்லி, இந்த உரையை சிறப்பாக வழங்கிய மயூசிகாவிற்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல்களால் நன்றி.